சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ராஜாங்கம் எல்லாரும் வந்துட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஐடி ரைடு வருது ராஜாங்க வீட்டுக்கு. சார், இந்த மாதிரி உங்க வீட்டுல அதிக பணத்தை நீங்க பதுக்கி வச்சிருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம கணக்கிலடங்காத தங்க நகைகளையும் நீங்க வச்சிருக்கிறதாகவும் எங்களுக்கு இப்போ கால் வந்துருச்சு சார். அதனாலதான் நாங்க உங்களை வீட்டுல சோதனை போட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்க சொல்றாரு, என்ன சார் சொல்றீங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? இப்பதானே என் மேல உள்ள புகாரெல்லாம் நான் நிரூபிச்சுட்டு வந்தேன், திரும்பவும் ஏன் நீங்க வந்து இந்த மாதிரிலாம் சோதனை பண்றீங்க அப்படின்னு ராஜாங்க கேக்குறாரு. இங்கிட்டு அப்பத்தான் எல்லாரும் பதற ஆரம்பிச்சிடறாங்க. மோகனா அழுகுறாங்க. சேது வந்து, சார் யார் சார் சொன்னா இந்த மாதிரி எங்க வீட்டுல பணம் நகையெல்லாம் இருக்குன்னு, எந்த அடிப்படையில சார் நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சேது கேக்குறாரு. அது ஒண்ணும் இல்ல சார், யாரோ உங்க வீட்டுல இந்த மாதிரி நகை பணம் எல்லாம் இருக்கிறதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம இப்பதான் உங்க அமைச்சர் ஒருத்தர் மாட்டினாரு இந்த புகார்ல, அதனால உங்க வீட்லயும் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எங்களை போய் சோதனை போட அனுப்பியிருக்காங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்லவும், சார் இதெல்லாம் சரியில்லை சார், எதா இருந்தாலும் பேசிக்கலாம் சார் அப்படின்னு சனாசி சொல்றாரு. சார் பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், நாங்க கண்டிப்பா இப்ப உடனடியா தேடி ஆகணும் அப்படின்னு அவங்க எல்லார் போனையும் வாங்கிட்டு எல்லாரும் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலயும். இங்கிட்டு மோகனா வந்து என்னங்க இதெல்லாம் அப்படின்னு மோகனா கேக்குறாங்க. இங்கிட்டு சாவித்திரி வந்து, அண்ணி என்னடி உனக்கு என்னடி இப்படி ஒரு அவப்பேர் வரப்போகுதுனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுது. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, சரி நம்ம என்னைக்கு கணக்குல காட்டாம என்னத்தை மறைச்சோம், தேடிட்டு அவங்களே ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க, எதுக்கு எதுக்கு நம்ம பயப்படணும், மடியில கணம் இல்லைன்னா வழியில எதுக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இங்கிட்டு ஈஸ்வரிக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆஹா ராஜாங்கம் இதுல மட்டும் சிக்கிட்டாரு அப்படின்னா எல்லாம் க்ளோஸ் ஆயிரும், என் பிள்ளைய மட்டும் வீட்டை விட்டு விரட்டினார்ல, இந்த விலங்க மாட்டிக்கிட்டு இவரை இழுத்துட்டு போறத என் கண்ணால பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க எல்லாரும் தேடிக்கிட்டே இருக்காங்க எல்லா பக்கமும், ஒரு இடத்துலயும் காணோம். அவுட் ஹவுஸ்லயும் போய் தேடுறாங்க. தமிழ் வந்து என்ன சார் இங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்கம் கணக்குல காட்டாம பணத்தை பதுக்கி வச்சிருக்கிறதா புகார் வந்திருக்கு, அதனாலதான் நாங்க இப்ப சோதனை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தமிழுகிட்டையும் சொல்றாங்க. சார் அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாரு சார் அப்படின்னு தமிழும் சொல்றாங்க. ஏமா பண்ண மாட்டாருன்னா நாங்க சோதனை போட்டுட்டு போறோம், இது மேலிடத்துல இருந்து வந்த எங்களுக்கு ஒரு ஆர்டரு, இது நாங்க நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு எல்லாரும் பதட்டத்தோட நின்னுகிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டுல வந்து ஒரு பை நிறைய பணமும் அது போக தங்க நகைகளும் இருக்கிறத அவங்க பாத்துறாங்க. வேகமா அவங்க எல்லாம் எடுத்துட்டு வந்து, சார் இங்க பாருங்க சார், உங்க வீட்டுல இந்த பொருள் எல்லாம் இருக்கு, இதுக்கு என்ன சார், இதுக்கு எதுவும் நீங்க கணக்கு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சன்னாசி இதெல்லாம் அப்படின்னு ராஜாங்க கேக்குறாரு. அண்ணே இது என்னன்னு எனக்கே தெரியலனே, திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் பதறாரு. போலீஸ் சொல்றாங்க, சார் உங்க வீட்டுல இருந்து தானே சார் இந்த பணத்தெல்லாம் நாங்க எடுத்தோம், அதனால நீங்க தான் சார் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்லவும் திடீர்னு போலீஸ்க்கு போன் வருது. என்னையா என்னாச்சு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. சார் அது வந்து இங்க பணமும் நகையும் சிக்கி இருக்கு சார் அப்படின்னு சொன்னதும் உடனடியே அவங்கள கைது பண்ணுங்க அப்படின்னு மேலிடத்துல இருந்து ஆர்டர் வருது. இத பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி வந்து, ஆஹா நல்ல வாய்ப்புடா, இன்னைக்கு இந்த ராஜாங்கம் கையில விலங்க மாட்டிட்டு போலீஸ் இழுத்துட்டு போறத என் கண்ணால பாக்க போறேன். அது மட்டும் இல்லாம ஊரு புறா இவரோட மானம் சந்தி சிரிக்க போகுது. இனிமே அமைச்சர் பதவியில இந்த ஆள்னால இருக்கவே முடியாது, இந்த ஆள் அவமானப்படுறத நம்ம கண்ணால பாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் போலீஸ் சொல்றாங்க, சார் நீங்க இதுக்கு கணக்கு இல்ல அப்படின்னா நாங்க இப்போ உங்களை உடனடியா கைது பண்ணணும் அப்படின்னு சொன்னதும் மோகனா எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ.